சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 10/6/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மயில கிடாரி சோ குவாலிட்டியான கிடாரி இருக்குதுங்க. ஒரு குட்டை மாடு, நல்லா நேரம் ஒரு 2 லிட்டர் பால் கறக்கூடிய அளவுக்கு தெளிவான குட்டை மாடு இருக்குது. ஒரு செவலை காளைக்கன்று இருக்குதுங்க. நல்லா பிளாக் டைமண்டில் ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய காரி காளைக்கன்று இருக்குதுங்க. மொத்தம் ஒரு 4 to 5 விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி காளைக்கன்றுகள் கிடாரி கன்றுகள் அப்படிங்கிறது புடிக்கணக்கு எப்படி அளக்கிறது அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. அதோட வீடியோ நம்ம பதிவிட்டிருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறேங்க ஒரு செவலை கன்று, காளைக்கன்று, பூச்சி காளைக்கும் நல்லா சிறந்த கன்று, கொம்பு தலையிலும் நல்லா தெளிவான கன்றுங்க. தொப்புள் கூட இறக்கம் இல்லை, தாடை அருந்தாடையில் கன்று, கொம்பு தலையிலையும் கண்ணாமூலியும் முகத்துலையும் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான முகத்தில் இருக்கக்கூடிய கன்று. நல்லா பின்மாடுங்க. வால் சன்னம், கைகால் ஊக்கம், சிறுங்கடவு, குறைப்பொழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் நல்லா ரட்டத்தை அமைப்பு இல்லைங்க. கன்று நல்லா ஃபோர்ஸாக படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, காளைக்கன்றுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தில் இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்குது. நேரில் வந்து பார்க்குறவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க. அதே போல் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்குங்க ஒரு நூல் பெருசாகவும் தெரியலாம், சிறுசாகவும் தெரியலாம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்மளுதுன்ட்டு கிடையாது. எந்த விவசாயிகள், எந்த வியாபாரி நண்பர்கள் யார் ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் வீடியோ பதிவுகள் போட்டாலும் ஒரு நூல் முன்ன பின்ன பெருசாகவும் இருக்குங்க, சிறுசாகவும் இருக்குது. இது வந்து இயற்கையான ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் 4 இன்ச்சு இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரு 3 இன்ச்சு இருக்கும்னு கம்மியாக மதிச்சுக்குங்க. அப்போ தான் வந்து சரியாக வருங்க. நீங்கள் இந்த கன்றுக்குட்டியாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், இப்போ குட்டை மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக தெரியுங்க. நல்ல பெருவெட்டு மாடுகள் சிறுசாக தெரியலாம். ஒரு சில கன்றுக்குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கன்றுகள் சின்ன கண்ணாக தெரியல, சின்ன அளவான கன்றுகள் கொஞ்சம் பெரிய கண்ணாக தெரியலாங்க. இது வந்து இயற்கையான ஒரு விஷயம். அதை வந்து தெளிவாக நீங்கள் மதித்து எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி வீடியோ பதிவில் இப்போ பார்த்துருக்கிற கண்ணுக்கு வயது ஒரு 10 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் அருந்தாடையில் நல்லா சுழி சுத்தமான கன்று, நல்லா குவாலிட்டியில் நல்லா சிறந்த கண்ணாக வந்து சேருங்க. மூக்கணம் குத்தி இருக்குது. களைப்பு சுழி குறைப்புள்ளது இல்லாமல், அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுது நெரிசல் இல்லாமல், நல்ல சன்னவால் புறமாடு அகலத்தில் நீளத்தில் உயரத்துலைங்க கன்று நல்ல பெருவட்டு கண்ணாக வந்து சேருங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 30,000 ரூபாய்ங்க. கன்று சிறுசாக இருந்தாலும் லட்சணங்கள் அத்தனை லட்சணங்களும் தெளிவாக இருக்குது. கன்று வேணுங்கிறவங்க, செலக்டடாக வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்லா சுத்தமான காராங்காலை கன்றுங்க. மறைகள் எல்லாம் எதுவும் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா புறமாட்டில் நல்லா பேக் போர்ஷனில் நல்லா அகலத்தில் வால் சனத்துலைங்க. தாடக்கூடிய இல்லாமல் தொப்புள் கொடி வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே காயடிச்சுக்காத வரணும் சுண்டு அந்தளவுக்கு நல்லா கண்ணு நெட்டு நீளத்தில் இருக்குது. குறைப்பொழுது கிளப்பி சொல்லி கிடையாதுங்க. நல்ல ஃபோர்ஸு படபடப்பில் நல்லா விளையாடக்கூடிய கன்று. கண்ணாமூலி கொம்புதலை இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பூச்சிக்காலை வந்து தெளிவான கொம்பு தலையில் இருக்குதுங்க. கட்டை கொம்பு கிடையாமல் நல்லா பயிர் கொம்பில் கண்ணுக்கும் வயசுக்கும் தகுந்த கொம்பு அமைப்பு, கைகால் ஊக்கம், நெட்டு நீளம், முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாடு சவனான ஒரே இதில் இருக்குங்க. நெரிசல் இல்லாமல் உங்களுக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் பின்னாடி ஒரு மாதிரியும் இருந்தாமல் தெளிவான கன்று. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. குழாம்புனாலும் இந்த வளர்ந்த குழாம்பு திரு குழாம்புலாம் இல்லாமல் தெளிவான குழாம்பு அமைப்பில் செதுக்கி வச்ச மாதிரி இருக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 8 to 9 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல கட்டை மூஞ்சியில் காரிக்கால கன்று, காராங்காலையாக தேடிட்டு இருக்கிறவங்க, மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் தேடிட்டு இருக்கிறவங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வாழை இருக்கும், எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு 8 to 9 மாதத்தில் சுழி சுத்தமான கன்று. சுழி வந்து பார்த்திங்கன்னா நீர் சுழி அப்படிங்கிறது இருக்குதுங்க. கூடுதல் சுழி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் இந்த லட்சுமி சுழி, தாவணி சுழி கேட்பாங்க. அந்த மாதிரி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர் சுழி அப்படிங்கிறது இருக்குதுங்க. முதுகில் ஒரே சுழி தான், அது வந்து நீர் சுழியில் இருக்கும். அந்த நீர் சுழி இருக்கிறது ஒரு சிலர் வந்து தேடி வாங்குவாங்க. அது ஐதீகம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க சொல்கிறது, நீர் சுழியோட ஒரு காலக்கண்ணு நம்ம தோட்டத்துலேயே வீட்லேயே இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து நீருக்கு வந்து பஞ்சம் வராது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தேடி வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, விருப்பம் இருக்கிறவங்க வாங்கலாம். அது வந்து கழிப்பு சுழி கிடையாதுங்க. யார் வேணால் வச்சுருக்கலாமுங்க. கிடாரி கன்று, காளைக்கன்று அப்படிங்கிறது மாடு எதுவாக இருந்தாலும் நீர் சுழியோடு இருந்தால் தாராளமாக வாங்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா நெட்டு நீளம்ங்க, சுழி சுத்தமாக இருக்கும். இன்னும் பால் முடிகள் மாறி வரும்போது உங்களுக்கு நல்ல ஜெட் பிளாக்காக வருங்க. இந்த வெயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் சாயந்தரம் நேரம் வெயிலுங்க. நேற்று சாயந்தரம் எடுத்த வீடியோ, அதனால் லேசாக வந்து பளபளப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். கண்ணு வந்து நல்லா ஜெட் பிளாக்காக வருங்க, சுழி சுத்தமாக இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்லா டாப் குவாலிட்டியாக வந்து சேரக்கூடிய கன்று. நல்ல கொட்டை, பருத்தி கொட்டை, தீவனம், மட தீவனம், புண்ணாக்கெல்லாம் நல்ல முறையாக கொடுத்து வளர்த்துனீங்கன்னா கன்று நல்ல மெருகேறி வரும்போது பார்க்குறக்கு நல்ல பேய்க்கறியாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல நிறக்கால் சுத்தம் இருக்குது. நல்ல எல்லா சுத்தம் இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. வீடியோவில் மூணாவது விற்பனை பதிவாக பார்க்குறதுங்க. நல்ல நந்து சிலையாட்டங்க. மகாலட்சுமி நல்ல ராஜ அம்சங்கள் கொண்ட ஒரு மயில கிடாரி. நல்லா ரட்டத்தையும் அமைப்பில் இருக்குது. கொம்புதலை, கண்ணாமூலி, கைகால் ஊக்கம், நல்ல சாதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க, யார் வேணாலும் பழகிக்கலாம். நல்ல மடியாம்பு நீவுறதுக்கு இருந்த இடத்துல நல்லா பழக்கி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த கண்ணாம்புளி, நெத்திக்குழி, கட்டைக்கொம்பு, கட்டை மூஞ்சியில் நல்ல டாப் குவாலிட்டியான கிடாரி. ஒரு இன்னும் பல் போடாத கிடாரிங்க. 19-20 மாதம் ஆச்சுங்க. இது வரைக்கும் பல் போடலை. பல் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 4 மாதம் 6 மாதம் ஆயிரும். நல்ல பால் மேலையாக வேணும், சுழி சுத்தமாக வேணும்னா நல்லா சோ குவாலிட்டியாக தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கிடாரியை பொறுத்தளவுக்கு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து எடுத்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் எடுத்துகிட்டு போனாலும் சரிங்க. நல்ல டாப் குவாலிட்டியான மாடுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு மாடு கொண்டு வந்து போட்டிருந்தோம்.
பால் மயிலையில் தெளிவான கிடாரியாக வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இனி சினைக்கு வரும் பருவத்தில் தாராளமாக நல்ல மயிலக்காலைக்கு சேர்த்துனீங்கன்னா டாப்பான கன்று இறங்கும். ஆனால் கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா கன்று வரக்கூடிய வர்க்கம் தானுங்க இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் தாராளமாக நேரில் வந்து பாருங்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வருடத்துக்கு முன்னாடியில் இந்த மாதிரி கன்றுகள் நிறையா அதிக அளவில் கொண்டு வந்து போடுவோம். வாரத்தில் 2-3 நாள் தாராளமாக போடுவோங்க. இது இதே வகையை சேர்ந்த ஒரு 8 மாத கன்று, 10 மாத கன்றும் வாரத்தில் ஒரு 5-6 கன்றுக்கு மேலே போடுவோங்க. மாதம் ஒரு 10 to ஒரு 15 to 20 கன்றுகள் விற்பனைக்கு வரும். இப்போ குறைஞ்ச அளவுலேயே இருக்குதுங்க. நல்ல கன்றுகள் இப்போ வந்து எல்லாருமே பெருசாக கொடுக்கறதில்ல, வளர்த்துறதுக்கு விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கிடாரி இருந்த பக்கம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதோட வர்க்கத்துலேயே 6-7 மாடுகள் இருக்குது. நல்ல பால் இருக்கும். தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக கறக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடு எல்லாமே தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு கன்றும் நல்லா செஞ்சு வச்ச சிலையாட்டை தான் வந்து போடுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு ஒரு மாடு வளர்த்தினாலும் நல்ல மாடாக தெளிவான மாடாக தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு செலக்டடான மாடு, சுழி சுத்தத்தில் குறைபாடு இல்லாமல் வேணும், நல்ல மடிகாம்பு சுத்தத்தில் வேணும்னா பல் போடாத கிடாரி, இவ்வளோ சோ குவாலிட்டியான கிடாரி அப்படிங்கிறது இந்த தருணத்தில் எல்லாத்துட்டையும் இருக்குமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. நல்ல கிடாரிங்க மொத்தத்தில். இதோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு காளையெல்லாம் வந்து நல்லா செலக்ட் பண்ணி சேர்த்துனீங்க அப்படின்னா மயிலக்காளையாக இருந்தாலும் செவலக்காளையாக இருந்தாலும் நல்லா செலக்டடான காளை சேர்த்துனீங்கன்னா இந்த வர்க்கத்துக்கு பொறுத்தளவுக்கு வந்து நல்ல தெளிவான கன்றுகள் தான் வருங்க. இதோட வர்க்கத்தில் ஒவ்வொரு கன்றுகளுமே வந்து குறைஞ்சது ஒரு 8 மாதம் 10 மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்குறதே இல்லை. நல்ல விலைக்கு தான் வந்து எல்லாருமே விற்பனை செஞ்சிட்ருக்கிறாங்க. இதோட வர்க்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 மாடு இருக்குது. அந்த 6-7 மாடும் போடக்கூடிய கன்றுகள் வந்து நான் அது அதோட கன்று கூட நம்ம அந்த கண்ணபுரம் தெருவில் வாங்கிட்டு வந்து ஒரு 38 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு லாபம் வச்சு கொடுத்தோங்க. அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. நல்ல குரங்காட்டு மேய்ச்சலில் மேய்ஞ்சது, அழகு லட்சணத்தில் நல்ல கிடாரி. விருப்பம் இருந்ததுன்னா தொடர்பு கொண்டு கேட்டு விலையில் அதிகம் முன்ன பின்னினாலும் தாராளமாக நீங்கள் இந்த மாட்டை வாங்கி வளர்த்தலாம். எல்லாத்துக்கும் எல்லோரும் தேடுற நேரத்தில் இந்த மாதிரி நல்ல பொருள்கள் கிடைக்காதுங்க. நம்மளும் வந்து டெய்லியும் இந்த மாதிரி நல்ல பொருள்கள் கொண்டு வந்து போட முடியறதில்ல. அதனால் வந்து வர்றப்போ போடுறோம், பிடிச்சவங்க வாங்கிக்கிங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க ஒரு குட்டை மாடுங்க, 4 பல்லு. இனி போட போகிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்து கன்றுங்க. ஒரு 3 அடி உயரத்தில் இருக்கும். ஒரு டைனிங் டேபிள் சைஸில் தான் இருக்குங்க. குழந்தைங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரி. மடிகாம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கலப்பின மாடு, சிந்து மாடுக்கு எப்படி மடிகாம்பு இருக்குமோ அது மாதிரி நல்ல மடிகாம்பு, பின் மாடு ஏற்றமுங்க. அதே மாதிரி புறமடியில் நல்ல புறமடி இருக்கும். பல் வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க. ஏற்கனவே ஒரு ஈத்து போட்டுருச்சு. தலையத்திலே 2 லிட்டர் பால் கறந்தோன்னு தெளிவாக நம்ம நண்பர்கள் சொல்லிக்கிறாங்க. கால் கருப்பு, குட்டை மாடுனா நல்லா திமிழ் அமைப்போட நல்ல கறிப்புடியோடைங்க.
குணவனத்தில் ரொம்ப சிறந்த மாடு. குழந்தைங்க பெரியவங்க யார் வேணாலும் தாராளமாக பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம்.
அப்பாங்க வா. ஏய் புடி புடி, நீ நீ
கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அதே மாதிரி புது இடம் பழைய இடம் பாய்ச்சலுக்கு வர்றது அந்த மாதிரிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது. ஒரு அமைதியான மாடு, குட்டை மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க.
வைக்காத, நீ அப்படி நீ
ஒரு சில மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள்லாம் போய் நீவுனோம்னா கிட்ட நிற்காது, ஓடி போயிடும், இல்லைன்னா திரும்பி பாய்ச்சலுக்கு வந்துடும்.
நீ காம்பு தொடு.
இந்த மாட்டில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, மடிகாம்பு சுத்தம், அவ்வளோ ஒரு பொறுப்பான மாடுங்க.
போதும் போதும், நவுந்துருங்க. போதும் போதும்.
இன்னொரு 4 நாளில் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும்.
நானே வரும் பேசினா.
இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 42,000 ரூபாய் சொல்லியிருக்குங்க. விற்பனை விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை 100% பண்ணி கொடுக்குறோம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதுங்க.
கொண்டு வா, கொண்டு வா.
அப்ப நான் பிடிக்கிறேன்.
புடி.
குடு குடு, நான் கொண்டு போறேன், நான் கொண்டு போறேன், விடு. ஏய்
போதும், கொண்டு வா, அப்படி கொண்டு வா.
இப்ப நானு தலை கட்டுறேன்.
வா. போதும் போதும் போதும், அங்கேயும் இங்கே போதும் போதும் போதும். கமெண்ட் கொம்பையெல்லாம் தொடாத. கொண்டு கட்டிடு, அதுலேயே கட்டு.
குடு குடு, நான் கொண்டு.
விட்ரு விட்ரு, அக்கா அவனே கட்டி விடு, தம்பி விட்ரு.
நீயே கட்டு, நீயே கட்டு, நல்லா கட்டுறேன்னு பாரு. நீ நழுவிச்சுன்னா நீ தான் பிடிச்சி தரேன்.
அதே மாதிரி இந்த காலக்கன்றுகள் மாடுகள்லாம் வந்து எத்தனை புடி உயரம் இருக்குது அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து சொல்கிறீங்க வாயில். ஆனால் அந்த உயரத்தை வச்சு நம்ம கன்று அனுப்பணும்னா உங்கள்கிட்ட இருக்கிற கன்று ஒன்றும் பெருசாக போயிடுது, இல்லை சிறுசாக போயிடுது. அதனால் எத்தனை புடி அப்படின்னு நம்ம கேட்கும் போதுங்க இந்த மாதிரி ஒரு கயிறு ஒன்றை எடுத்து ஒரு தளவில் ஒரு முடிச்சு போட்டுக்குங்க. முதுகு வரைக்கும் அந்த மாதிரி கை வச்சு இந்த வீடியோவில் நம்ம எப்படி அளந்து காமிக்கிறோமோ இதே மாதிரி ஒரு புடி, 2 புடி, 3 புடி அப்படிங்கிறது கயிறு முடியும் போது எத்தனை புடி கணக்கு வருதோ அதை வந்து தெளிவாக சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய மாடுகளுக்கு வந்து ஜோடிக்கு கேட்குறவங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஒரு சிலர் வந்து குத்து மதிப்பாக சொல்கிறாங்க. இந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 புடி இருக்குதுங்க இந்த கன்று. இந்த கன்று விற்பனைக்கு இல்லை, இந்த கன்றை யாரும் கேட்க வேண்டாமுங்க. இது வந்து ஒரு புடி கணக்கு அளந்து வீடியோ போடுறதுக்காக தான் நம்ம சொல்லிக்கிறோமுங்க. ஒரு கயிறு ஒன்று எடுத்து தளவில் ஒரு முடிச்சு போட்டு இந்த மாதிரி முதுகு சுழி இருக்குது பார்த்தீங்களா, அதை முதுகில் முட்டு முட்டாமல் கரெக்டாக அளந்தீங்கன்னா ஒவ்வொரு புடியும் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி 1 2 3ங்க, 4ங்க, 5 புடிங்க, 6 புடிங்க, 7 புடி, 8 புடி, 9 புடி, 10 புடி, 11 புடிங்க. இந்த மாதிரி நீங்கள் அளந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.